அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிற மகிழ்ச்சி. நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், சிவன் என்று சொல்லப்படுற இறைவன், இந்துக்களுடைய கடவுளாகிய சிவன் இருக்கிறார். அவருக்கு வந்து என்னென்று இரண்டு மனைவியர், எப்படி இரண்டு மனைவியர் வந்தது என்றதான் இன்றைக்கான வீடியோவாக இருக்கும்னு சொன்னால், நாங்கள் எல்லாரும் பொது வழியில் கேள்விப்படுறது சிவனுக்கு இரண்டு மனைவி. ஒன்று என்னது, உமாதேவியாரை அவருடைய அருகிலே இடப்பாகத்திலே வச்சிருக்கிறார். மற்ற இன்னொரு மனைவியை கங்காதேவி ஒளிச்சு தலையில வச்சிருக்கிறார் என்று சொல்லி பார்க்குறோம். அப்போ எல்லாரும் பொது வழியில கதைக்கிற பொழுது பொதுவாக இந்துக்களே அதிகமாக கதைக்கிற பொழுது என்ன சொல்றான்னு சொன்னா, கங்காதேவி வந்து அவருடைய என்னது மனைவி, அவ வந்து என்ன தெரியாத மாதிரி அவர் ஒளிச்சு உமாதேவியார் தெரியாம சடையிலேயே வச்சு பாதுகாக்கிறார். சரி, இந்த கங்காதேவி எப்படி சிவனுடைய தலைக்கு வந்தார் என்பதுதான் இன்றைய நாங்கள் பார்க்குற வீடியோவா இருக்கும். அதன்படி பார்த்தோம்னு சொன்னா, இந்த கங்காதேவி தலையில வாரத்துக்கு ஒரு காரணம் ஒன்று இருக்கு. சரி, இங்க கங்கை என்று சொல்வது ஆறு. சரியா, கங்கைன்னு சொல்வது ஆறு. இந்த கங்கை எப்படி சிவனுடைய தலைக்கு வந்தான்றா, முன்பு கங் கங்கை என்ன செய்யல, நிலத்துல பாயல, இந்த உலகத்தில் இருக்கிற நிலங்கள் எங்கேயுமே பாயவில்லை, ஆகாயத்திலேயே ஓடிக்கொண்டிருந்தார் என்பது புராண கதைகள். ஆகாயத்திலேயே கங்கையானவள் ஓடிக்கொண்டிருந்தாள் என்பது புராண கதைகள். அப்ப பகீரதன் என்று சொல்லப்படுற ஒருவனுடைய மூதாதையர்கள் வந்து என்னது முத்தி அடையாம அந்தரிச்சு கொண்டிருக்கிறார். ஸோ அவருடைய மூதாதையரை முத்தி அடைய வைக்கிறதுக்காக பகீரதன் ஒரு பிரியத்தனம் ஒன்று செய்கிறான். என்னன்னு சொன்னா, அதுக்கு என்னது என்ன வழி என்றதை தேடுறான். சரி, அப்படி தேடிக்கொண்டிருக்கிற பொழுது ஒரு முனிவர் என்ன சொல்றான்னு சொன்னா, ஆகாயத்திலே ஓடுகின்ற கங்கையை பூமிக்கு வர வைத்து அதிலே உன்னுடைய முதியோருடைய அஸ்தியை, மூதாதையருடைய அஸ்தியை நீ கரைத்தாயானால் அவர்கள் எல்லோரும் மோட்சம் அடைவார்கள், முக்தி அடைவார்கள் என்பது அவன் கூறிய அந்த விளக்கம். முனிவர் சொல்ற. சரி, இவன் என்ன செய்யறான், அப்போ ஓகே நாங்கள் இதுக்கு ஒரு வழி செய்யோம் சொல்லி கங்காதேவியை நோக்கி என்ன செய்யணும்னா தவம் இருக்கிறான். அப்ப அந்த கங்கை வந்து தவத்தினால வந்து என்னது கங்கை இவர்கிட்ட வாரான். வந்து என்ன சொல்றான்டா, இப்ப நான் வந்து இங்க வந்துட்டேன், எங்க பூமிக்கு வந்து விட்டேனே, ஆனால் பூமியால் என்னுடைய வேகத்தையும் என்னுடைய ஆக்ரோஷத்தையும் தாங்க முடியாது. ஸோ என்னுடைய ஆக்ரோஷத்தையும் வேகத்தையும் தாங்கக்கூடிய ஒருவரில் இருந்து அல்லது ஒரு பொருளில் இருந்து நான் அந்த பூமியிலே பாய்ந்தேனே ஆனால் என்னது பூமி எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் இருக்கும் என்று கங்காதேவி சொல்கிறார். சரி, இந்த கங்காதேவியுடைய இந்த கருத்தை பூமாதேவியும் ஆதரி ஆமோதிக்கிறார். ஆமோதித்து இரண்டு பேரும் ஒரு ஒரு சொல்லி சொன்னார், ஐடியான்னு கொடுக்கிறோம் இந்த பகீரதனுக்கு என்னன்னு சொன்னா, நீ சிவபெருமானை நோக்கி தவம் இரு.
அப்ப இவன் சிவபெருமானை நோக்கி தவம் இருக்கிறான். சிவன் செய்யறான்டா காட்சி கொடுக்கிறார். சிவன் காட்சி கொடுக்கிற பொழுது இவன் என்ன சொல்றார்? இவன் கேட்கிறான், என்னுடைய மூதாதையருடைய முத்தியை அடைய வைக்கிற வழி அவருடைய அஸ்தியை கங்கையிலே கரைப்பது. சரியா? அந்த கங்கை ஆகாயத்திலேயே ஆகாய கங்கையாக ஓடிக்கொண்டிருக்கிறாள். அவளை பூமிக்கு வர வைக்க வேண்டும். அவ்வாறு வர வைக்க வேண்டும் என்று சொன்னால் அவள் தவளுடைய வேகத்தையும் அவருடைய வீரியத்தையும் தாங்கக்கூடிய ஒருவர் மீது இருந்தது அவள் வந்து செய்யணும். அதை தாங்கக்கூடிய ஒரு பொருளில் இருந்து அல்ல ஒருவர் மீது இருந்து அவள் பூமியிலே இறங்க வேண்டும். இதற்கு நீங்கள் அருள் புரிய வேண்டும், இதற்கு ஏதாவது ஒரு பலி சமைக்க வேண்டும் என்று சொல்கிறார். இப்ப சிவபெருமான் உடனே இதை என்ன கேட்டாலும் இல்லை என்ற ஒரு வார்த்தையை யாருக்குமே சொல்வதில்லை. என்ன செய்கிறார்? அவருடைய சடாமுடியிலே இருந்து கங்கையை பூமிக்கு வர சொல்கிறார், பூமியிலே ஓடச் சொல்கிறார். அதனாலேயே கங்கை வந்து என்ன செய்கிறான்டா சடாமுடியிலே அமர்ந்து கொள்கிறாள். பூமிக்கு வருகின்ற கங்கை சிவனுடைய சடாமுடியிலேயே அமர்ந்து கொள்கிறார். இதனாலதான் கங்காதேவி சிவபெருமானுடைய சடாமுடியிலே இருக்கிறாள். ஆக கங்காதேவி சிவனுடைய மனைவி அல்ல. தெரிஞ்சவனுடைய விஷயம், கங்காதேவி யாரு? சிவனுக்கு மனைவி அல்ல, அவளோட தனிப்பட்ட ஒரு நீர் ஆதாரம். சரியா? அப்ப நம்முடைய நிலத்திலே இருக்கிற எங்களோட உள்ளத்திலே இருக்கிற அறியாமை சிவனுக்கு இரண்டு மனைவிகள் அல்ல, சிவனுக்கு ஒரே ஒரு மனைவி. அந்த மனைவி யாருன்னு சொன்னால் மலையரசனாகிய தட்சனின் மகளாகிய தாட்சாயினி. மலையரசனாகிய தட்சனின் மகளாகிய தாட்சாயினி மட்டும்தான் சிவனுடைய மனைவி. தன உமாதேவி யார் என்று அழைப்போம். சரியா? ஆக சிவனுக்கு இரண்டு மனைவிகள் என்பது பிழை, சிவனுக்கு ஒரு மனைவிதான். நன்றி. இது போன்ற இந்து சமயம் சம்பந்தமான மூட நம்பிக்கை என்று சொல்லி அல்ல இந்து சமயத்தில் பிழையான கருத்துக்களை நாங்கள் ஒவ்வொன்றாக உடைப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எனக்கு கொஞ்சம் ஆதரவு தாங்க. நன்றி.